எடுத்தாலும் பொய் தான் சொல்றது. தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் 15,000 கோடிக்கு நாங்கள் பாக்ஸ்கான் முதலீட்டை கொண்டு வந்திருக்கிறோம் இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. ஆனா பாக்ஸ்கான் நிறுவனம் இன்னைக்கு வந்த செய்தியை மறுத்திருக்கிறது. பாக்ஸ்கான் நிறுவனம் 2006ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் 2006ஆம் ஆண்டு யார் முதலமைச்சராக இருந்தார்கள்? புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அன்றைய தினம் முதலமைச்சராக இருந்தார். அன்னைக்கு யார் தொழில்துறை அமைச்சராக இருந்தார்கள்? உங்கள் முன்னால் நிற்கிற நான் தான் அன்னைக்கு தொழில்துறை அமைச்சர். ஆனால் 2006ஆம் ஆண்டு பாக்ஸ்கான் நிறுவனத்தை 15,000 கோடி ரூபாய்க்கு நாங்கள் கொண்டு வந்தோம் என்று யாரோ பெத்த பிள்ளைக்கு இவங்க அப்பான்னு பெயர் வைக்கிறாங்க. இன்னைக்கு பாக்ஸ்கான் நிறுவனம் அதை இன்னைக்கு மறுத்திருக்கிறது. TRB ராஜா நாளைக்கு அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாருங்கிற தெரியல. ஏற்கனவே வெளிநாட்டுக்கெல்லாம் போனீங்களே, எவ்வளவு தொழில்களை எவ்வளவு தொழிற்சாலை கொண்டு வந்தீர்கள், என்ன MOU போட்டீர்கள், வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொன்னா அதை கேட்டது அண்ணன் எடப்பாடி அவர்கள் கேட்டாங்க. அண்ணன் எடப்பாடி அவர்கள் கேட்கும் போது ஒரு சின்ன வெள்ளை பேப்பர் அப்படியே காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு சொல்றார். ஒரு அமைச்சர் இப்படி பதில் சொல்லலாமா? எல்லாமே பொய், அரசனும் பொய், ஆண்டியும் பொய், இங்க எல்லாருமே பொய். திமுகவை பொறுத்த மட்டும்.
தமிழா, நாம் எழுவோம் தமிழா, இந்த திமுகவின் ஆட்சியை ஒழிப்போம் தமிழா.